வண்ணத்து பூச்சிகள் பார்த்துருப்போங்க. ஆனா இருநூத்தி பதினேழு வகையான வண்ணத்து பூச்சிகளை பார்த்துருக்கோமா? கண்டிப்பா யாருமே பார்த்துருக்க மாட்டோம். நம்ம மிஞ்சி மீறி போனா ஒரு அஞ்சோ ஆறோ அப்படிதான் பார்த்துருப்போம். ஆனா இப்போ ரீசண்டா நம்ம முதுமலை புலிகள் காப்பகத்துல இருநூத்தி பதினேழு வகையான வண்ணத்து பூச்சிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊட்டியில நிறைய தாவரங்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சி இனங்கள்னு நிறைய வாழ்றாங்க. இந்த உயிர் சூழல் மண்டலத்துல வனவிலங்குகளுக்கு நிகரா வண்ணத்து பூச்சிகளுமே இருக்காங்களாமாங்க. இது நம்ம யாருக்குமே தெரியாது இல்லையா? நம்ம போனா என்ன பண்ணுவோம்? தாவரங்கள், விலங்குகள் இவங்களை மட்டும்தான் பார்ப்போம். ஆனா நம்ம வண்ணத்து பூச்சிகளை பார்க்க மாட்டோம். ஆனா இனிமேல் போனா பாருங்க, வண்ணத்து பூச்சிகள் வேற யாரும் இல்லைங்க, நம்ம பார்க்கிற பட்டாம்பூச்சிகள் தாங்க. இந்த பட்டாம்பூச்சிகள் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வகையான பல்வேறு உள்ளினங்களா இருக்காங்களாமாங்க. இவங்களே மிகப்பெரிய பட்டாம்பூச்சியானவங்க பப்புவா நியூகினா நாட்டுல காணப்படுற குயில் அலெக்சாண்டினாவாமாங்க. இவங்க ரக்கைய விரிக்கும் போது இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் நீளத்துக்கு இருக்குமா. அமெரிக்கால காணப்படுற குட்டி நீளம்ன்ற பட்டாம்பூச்சி இயற்கையாவே விரிஞ்சிருக்கும் போது ஒரே சென்டிமீட்டர் தான் இருப்பாங்களாம். ஆனா இவங்க மூவாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்களாம். தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி இருபத்தி ஒன்பதான பட்டாம்பூச்சிகள் மட்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம பார்க்கும்போது பட்டாம்பூச்சியை தனித்தனியா ஐடென்டிஃபை பண்ணி பாருங்க. அப்பதான் நமக்கும் இவங்க எத்தனை வகையா இருக்காங்கங்கிறத நமக்கு தெரியும். இவங்களை பார்க்கும்போது நம்ம மனசோ உடம்போ ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுங்க. அவங்க பறக்கும் போது நம்ம குழந்தைகளும் பட்டாம்பூச்சி மாதிரி பறக்குறாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம குழந்தைகளும் இந்த பட்டாம்பூச்சி மாதிரி பறந்தா நமக்கும் அழகா தெரிவாங்க. ஸோ எங்க பார்த்தாலும் இனி பட்டாம்பூச்சியை மிஸ் பண்ணாதீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பட்டாம்பூச்சிகளை கண்டுபிடிங்க.